சில நிமிடங்கள் செபிப்போம். அருள் வழங்கும் அன்பின் இறைவா, இந்த ஞாயிறு திருப்பலி கொண்டாட்டத்தில் நன்றி உணர்வோடு வந்திருக்கின்ற எங்களின் பாசத்திற்குரிய அன்பு சகோதர சகோதரிகளை ஆசிர்வதியும். எவ்வளவோ நன்மைகளை தங்களுடைய நம்பிக்கையின் வழியாக நாங்கள் பெற்றிருக்கின்றோம். எங்களின் கீழ்ப்படிதலின் வழியாக எங்கள் வாழ்க்கையில் பல நன்மைகள் நடந்துள்ளது, அற்புத அதிசயங்கள் நடந்திருக்கிறது. ஆண்டவரே, உம் முன்னிலையில் நன்றி உணர்வோடு அமர்ந்து கொண்டிருக்கிறோம். நீ செய்திருக்கிற நன்மைகளுக்கு நன்றி கூறுகிறோம். நாங்கள் இருப்பதும் இயங்குவதும் உம்மிலேதான். உம்மாலன்றி ஆண்டவரே எங்களுடைய ஒரு நொடி பொழுதும் கழியாது. இரக்கமுள்ள தெய்வமே, உமது இரக்கத்தினாலேயே நாங்கள் ஒவ்வொருவரும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். உமது இரக்கத்தினாலேயே நாங்கள் ஒவ்வொருவரும் இந்த உலகத்தில் செயலாற்றிக் கொண்டிருக்கிறோம். உமது இரக்கத்தினாலேயே நாங்கள் ஒவ்வொருவரும் உமக்கு சாட்சிகளாய் இந்த உலகத்தில் இருக்கிறோம். எவ்வளவோ நன்மைகள், பல நன்மைகளை எங்களுக்காக நீர் செய்திருக்கிறீர். எங்கள் பிரச்சனைகள் தீர வேண்டும் என்று வேண்டிய போது பிரச்சனைகளுக்கு தீர்வாக இருந்திருக்கிறீர். எங்கள் குடும்பத்தில் கஷ்டங்கள் தீர வேண்டும் என்று செபித்த போது எங்கள் கஷ்டங்களை போக்கி இருக்கின்றீர். நோய் நொடியினால் வாடி வதங்கி வேதனைப்பட்டு தவிக்கின்ற போது ஆண்டவரே எங்களுடைய நோய்களை நீக்கும், எங்களை சுகமாக்கும், நலம் தாரும் என்று வேண்டிய போது எங்களை சுகப்படுத்தி மீண்டும் எழுந்து நடக்க வைத்திருக்கிறீர். எங்கள் மகனுக்கோ எங்கள் மகளுக்கோ எங்கள் குடும்பத்தில் உள்ளவர்களுக்கோ ஆண்டவரே இந்த தயையை இரக்கத்தை மாட்டீரா என்று சொல்லி மன்றாடிய போது எங்கள் குரலுக்கு நீர் செவி சாய்த்திருக்கின்றீர். நன்றி உணர்வோடு வந்திருக்கிறோம் ஆண்டவரே. நீர் செய்த எல்லா நன்மைகளுக்கும் நன்றி கூறி மேன்மேலும் உமக்குரிய சாட்சிகளாய் நாங்கள் வாழ உம் அருள் வரம் வேண்டி மன்றாடி செபிக்கின்றோம். ஆமென்.